இஸ்ரேல்-ஈரான் போர் வெடிக்கும் அபாயம். அணு ஒளிவுமறை மையங்கள் மீது இஸ்ரேலின் பெரிய தாக்குதல். பதிலுக்கு ஈரானிடம் இருந்து 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் தாக்குதல். மத்திய கிழக்கு பகுதியில் பெரியளவில் பதற்றம் ஏற்படியுள்ளது. இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத திட்ட மையங்கள் மீது 200க்கும் மேற்பட்ட போர் விமானங்களைக் கொண்டு வலுவான தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ அதிகாரிகளும் அணு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இஸ்ரேல் நோக்கி ஏவியுள்ளது. கடந்த சில மணி நேரங்களாக ஈரான் இஸ்ரேலை நோக்கி 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பியுள்ளது. எங்கள் பாதுகாப்பு படைகள் முழுமையாக செயல்பட்டு வருகின்றன என்று இஸ்ரேலின் இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் தெரிவித்தார். இதே நேரத்தில் ஈரானின் உச்சமத தலைவரான ஆயத்துல்லா அலி காமனே இஸ்ரேல் கடுமையான தண்டனையை எதிர்கொள்ளும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் தாக்குதலில் பல முக்கிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் விஞ்ஞானிகள் உயிரிழந்ததாகவும் அவர் உறுதி செய்துள்ளார். வணக்கம்.